அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ஆளக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்க அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தங்கள் சொல் செயல்ல பிரகாசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு கூட்டத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என நினைப்பாங்க. கோபம்தான் இவர்களின் பலவீனமாய் இருக்கு. இவர்களின் பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்துவதனால் உறவு வலுப்படும். இவங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சாங்கன்னா இவங்களுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் படிப்புக்கும் தகுதிக்கும் தகுந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்காது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்துல பல தடைகள் இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கைய பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க.
குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுத்த போகுதுங்க. குருவின் பார்வை சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம், சொத்து பிரச்சனைகள் தீர்வு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கடன் நிவாரணம், திருமண தடைகள் நீங்குதல், அரசாங்க வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் போன்ற பல்வேறு நன்மைகளை அளிக்க போகுதுங்க. குருவின் பார்வை சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கோடி நன்மைகளை வழங்க போகுதுங்க. குரு பகவான் அதிசார உச்சம் அடைவதால் சிம்மம் ராசிக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை போன்ற குணங்கள் மேம்பட போகுது. சிம்மம் ராசிக்காரங்க ஒரு முறை முடிவு செஞ்சுட்டா அதை மாற்ற மாட்டாங்க. குருவும் சூரியனும் நட்பு கிரகம் என்பதால குரு நல்ல நிலையில் இருந்தால் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். சிம்மம் ராசிக்கு குரு ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதிங்க. ஐந்தாம் இடம் ஆசை, பூர்வீக சொத்து, குழந்தைகள் மற்றும் சுபகாரியங்களை குறிக்குது. எட்டாம் இடம் ரகசியம், வெளிநாடு, மருத்துவ செலவு, ஆயுளை குறிக்குது. குரு புனர்பூச நட்சத்திரத்தில் செல்வதால் சிம்மம் ராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. குரு கெட்ட இடத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களையே தருவாரு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொத்து பிரச்சனைகள் தீரும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், விசா பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், கடன் மற்றும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், புதிய தொழில் தொடங்கலாம், அரசாங்க வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. மருத்துவம், எலக்ட்ரிக்கல், வண்டி வாகனம், ஷேர் மார்க்கெட்டிங் போன்ற துறைகள்ல முன்னேற்றம் ஏற்படுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தனது தோரணையால் அனைத்து காரியங்களையும் சாதித்து காட்டும் திறன் கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிதாங்க. இந்த மாதம் தடைபட்டிருந்த பணவரத்து வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அடுத்த விவகார விவகாரத்துல தலையிடாம ஒதுங்கி செல்றது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம். பயண சுகம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரிடும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாகும். தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமா உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதகமாக நினைச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றது நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க. அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. செலவுகள் கூடும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்ட போறீங்க. அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனையை ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். அரசியல் துறையினர்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருவின் அதிசார பயிற்சியின் மூலமாக என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகிறது நல்லது. பணவரத்து அதிகமாகுது. எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாக போகுது. மன மகிழ்ச்சியாக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெற போறீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலம் கிடைக்க போகுது. பொறுப்புகள் கூட போகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி கிடைக்க போகுது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள போறாங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
சிம்மம் ராசிக்கார அன்பு சொந்தங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக இந்த குருபெயர்ச்சி உங்க வாழ்க்கையே தலகீழா மாத்த போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. பழைய நண்பர்கள் சில நேரங்கள்ல உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையா இது நாள் வரைக்கும் இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பழைய நண்பர்கள் உதவி செய்ய போறாங்க. புதிய உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. பணியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய சுய மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கையில அமைதி ஏற்படும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் காணாம போயிரும். குடும்ப உறவுகள்ல பழைய குழப்பங்கள் தீரும். பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் உறவுகள் அதிகம் நெருக்கமாகும். சிலருக்கு குடும்பத்துல புதிதாக பொறுப்புகள் வந்தா அது முதல்ல சிரமமா தோன்றினாலும் பின்னர் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. பணியிலோ தொழிலிலோ குருபெயர்ச்சியின் தாக்கம் மிகவும் முக்கியமானதா இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள், முன்னேற்றங்கள், பதவி உயர்வு, வேலை மாற்றமெல்லாம் வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த அதிக வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பா வேலைப்பாடுகள்ல அதிக பொறுப்பு வந்தாலும் அதனை நீங்கள் சரியாக கையாண்டீங்கன்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள், முதலீடுகள் அல்லது பயண வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க.
சிலருக்கு சிறிய செலவுகள் அதிகரிக்கும். அதனால பணக்கட்டுப்பாடு அவசியங்க. புதிய முதலீடு, சொத்து வாங்கிறது, தொழிலில் முதலீடு செய்யறது சாதகமாக இருக்குங்க. ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம், பதட்டமெல்லாம் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தினசரி தவறான பழக்கங்கள், தூக்கமின்மை, உணவு பழக்கம் இதெல்லாம் கவனிக்கணுங்க. யோகா, தியானம், பயணம் உங்கள் மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. காதல் வாழ்க்கையில புதிய சந்தோஷம், பழைய குழப்பங்கள் எல்லாம் தீருங்க. சிலருக்கு திருமணம் அல்லது உறவுகளை மேம்படுத்தும் நேரம் வரப்போகுதுங்க. உறவுகள் சீரா இல்லாம இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உறவுகள் சீரா இருக்க போகுது. கல்வி, பயணம் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் சாதகமா இருக்க போகுதுங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதனால வாழ்க்கையில புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம், தொழில் அல்லது கல்வி தொடர்பாக முக்கிய மாற்றங்கள் தரும். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. பழைய பழக்கங்களை மாற்றி புதிய நோக்கங்களை அடையாளம் காண போறீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. தனிப்பட்ட வளர்ச்சி, தன்னம்பிக்கை, புதிய திறன்களை எல்லாம் நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே,
நம்மளுடைய சிம்மம் ராசி நெருப்பு ராசிங்க. சிம்மம் ராசிக்காரங்க தூய்மையானவங்க, நேர்மையானவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு பணத்தை விட பாசம், அன்பு உண்மைதாங்க முக்கியமா இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அரசனை போன்ற குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகளாலும் அன்பாலும் ஏமாற்றப்படுறாங்க. அஷ்டம சனியால இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்க்கையில குழப்பம் நிறைந்தவர்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுக்கிரன் சிம்மம் ராசிக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போறாருங்க. சுக்கிரன் கடகம் ராசியில பயணம் செய்வதால சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க போகுது. சுக்கிரன் அப்படின்னா அன்பு, கலை, உறவுகள், பொருளாதாரம், வசதி, வாகனம், குடும்பத்தில் சந்தோஷம் ஆகியவற்றுக்கு காரணமானவராய் இருக்காருங்க.
வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்பு கிடைக்க போகுது. தகவல் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் உண்டுங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி விரயஸ்தானத்துக்கு போவதால் அலைச்சல், கடின உழைப்பு இருக்க போகுதுங்க. ஆனால் சுக்கிரனும் புதனும் இணைவதால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பண விஷயத்துல பல வழிகள்ல வருமானம் உருகாம போகுதுங்க. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. தொழில் செய்பவர்கள் புதிய கிளைகளை தொடங்க போறீங்க. வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள போறீங்க. குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க போகுது. குழந்தைகள் வெளிநாட்டில் கல்வி பயில வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. குழந்தைகள் செய்யும் வேலைகள் மகிழ்ச்சி தர போகுதுங்க. கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருந்துக்கோங்க. தவறான விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கணுங்க. வேலையை விட வேண்டாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். வீடு கட்டும் யோகம் உண்டாக போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுது. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. சுக்கிர ஜெயந்தி அன்று சுக்கிரனுக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் விருப்பங்களை நிறைவேற்றுங்க. அம்மா, மாமியார், கூட பிறந்தவங்க, நாத்தனார் போன்ற பெண்களுக்கு சேவை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ண வேண்டியது கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.